ஆமாம் மக்களே, நம்ம சென்னை மெரினா பீச் தான் இது. நைட்டில் வந்துட்டு சினிமா ஷோ வந்து போட்டுட்ருக்காங்க நம்ம மெரினா பீச்சில்.
திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி இப்படி ஒரு வாய்ப்பா.
பார்க்கும் போதே செம்ம ஷாக்கிங்காக இருந்துச்சு. இந்த ஒரு விஷயம் தெரியாமலே நாங்கள் வந்து போயிருந்தோம். பயங்கர கூட்டம் சாட்டர்டே நைட்டு. என்னடா இது இவ்வளோ கூட்டமாக இருக்குது, எங்கேயுமே கார் பார்க்கிங்கே கிடைக்கலையே. இப்போ புதுசாக வந்து இந்த கொஞ்சம் கோவா செட்டப்பில் எல்லாம் தீமில் வந்து பண்ணியிருக்காங்களா, அதனால வந்து இவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க போல். அதுவும் நைட்டு நைன் ஓ கிளாக்குக்கு அப்படின்னு நினச்சா அங்கே பார்த்தா இந்த மாதிரி சினிமா போயிட்டுருக்கு. எல்லாரும் உட்காந்து நைட் ஷோ வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஃபைவ் ஓ கிளாக்லேருந்தே ஒரு படம் முடிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாரோடையும் ரொம்ப ஃபேவரட்டான மூவி சந்திரமுகி தான் வந்து முடிஞ்சிருக்கு. கரெக்டாக முடியும் போது நாங்கள் வந்து போயிருந்தோம். பஞ்சதந்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு. நாங்களும் போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு மூவி நைட் வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இந்த மூவி முடிகிற வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக நைட் வந்து நிறைய பேர் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பியிருக்காங்க. சாட்டர்டே நைட் செம்ம வைபாக இருந்திருக்கு. நாங்கள் வந்து தெரியாமலே வந்து போயிருந்தோம். செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அப்பாவும் பொண்ணும் ஒரு பக்கம் வேறு ஹார்ஸ் ரைடிங், அதுக்கப்புறம் கன் ஷூட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் எங்கள் அம்மாவும் உட்காந்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு ஜாலியாக படம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த பெரிய ஸ்க்ரீனில் அவ்வளோ கூட்டத்தோடு பார்க்கும்போது செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம சென்னையில் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு மிஸ் பண்ணாமல் நீங்கள் போய் வந்து பாருங்கள். இந்த ப்ரோக்ராம் யார் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா தி ஹிந்து பேப்பர் தான் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களே வந்து டேக் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் கிளம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.